அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Healer Sakthivel Yuvaraj பேசுகிறேன். இந்த வீடியோவுக்கு பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஒரு காமனான ஒரு மருந்து. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நீண்ட நாளாக சளி பிரச்சனை இருக்கவங்க என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் கோல்டுக்கு, வீசிங்க்கு, அப்புறம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆஸ்துமா, டிபி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எல்லாருமே நிறைய பேர் என்கிட்ட நிறைய மருந்துகள் கேட்டிருக்காங்க, நிறைய டிப்ஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லீரல் கெட்டு போனவங்க, சிறுநீரகம் கெட்டு போனிட்டு இருக்கவங்க, மற்ற ரொம்ப தீவிரமான உடல் உபாதைகள் இருக்கவங்க, இதில் இருக்கிற எல்லாருமே இந்த மருந்தை சாப்பிட்லாம். இது மருந்து அப்படிங்கிறத விட சாதாரண நம்ம வந்து இந்த சுக்கு, ஏலக்காய், திப்பிலி, அதிமதுரம் இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்களை வச்சு தான் இந்த மருந்தை வந்து தயாரிச்சிருக்கிறோம். பட் இது வந்து பழங்கால முறைப்படி, இப்படி சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க இல்லையா, பழைய கால முறைப்படி தயாரிச்சிருக்கக்கூடிய ஒரு மருந்து இது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பாடு சாப்பிட்ட உடனே நம்ம சாப்பாடு சாப்பிட்ட உடனே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு பொட்டணம் மாதிரி தான் இருக்கும். அந்த பொட்டணத்தை பிரித்து ஒரு பொட்டணம், ஒரே ஆளுக்கு ஒரு பொட்டணம் பிரித்து அப்படியே வாயில் கொட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிறது தான். யாருக்கெல்லாம் இந்த மருந்து கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு வயசு ஒன்றரை வயசில் இருக்கக்கூடிய குழந்தையிலேருந்து நூ தொண்ணூறு வயது இருக்கக்கூடிய மூதாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே இந்த கொடுக்கலாம். அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, இல்லை இந்த நாள்பட்ட நோய்களுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கவங்க, இந்த மாதிரி எல்லா இருக்கிற எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா இதை நான் வாங்கி பயன்படுத்தினேன். ஏன்னா நான் வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணுறேன், வெளியூருக்கு போகிறேன், சுற்றுறேன், இவ்வளோ சிறு சிறு உடல் உபாதைகள் எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. பட் இதை நான் வாங்கி சாப்பிடும்போது எனக்கே ஒரு அற்புதமான மாற்றம் எனக்கு கிடச்சிது. இதை இதை நான் என்றைக்குமே இந்த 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 மருந்தை நான் வந்து ஒரு மூணு மாதமாக சாப்பிட்ருக்கேன். எதுக்கு அப்படின்னா, இது எப்படி ஒர்க் பண்ணுது நம்ம உடம்புக்குள்ளே, மனசுக்குள்ளே எப்படி வேலை செய்யுதுன்னு உள்ளே போகும்போது எனக்குள்ளே இருந்த நிறைய சிறு சிறு தொந்தரவுகள் எல்லாமே நிறைய குணமாக இருக்குது. கூட இருக்க நிறைய பேருக்கு இதை கொடுத்து பார்த்தேன், இவங்களுக்குலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. எல்லாருமே ரிசல்ட் அதிகமாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மன உளைச்சல், பதட்டம், பயம் இருக்கிறவங்களுக்கு கூட இதை வந்து நிறைய கட்டுப்படுத்துது, நிறைய விஷயங்கள் மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இந்த வீடியோ எடிட் பண்ணிட்டுருக்கிற எடிட்டரே வந்து இந்த மெடிசனை வாங்கி இப்போ ஒரு மாதமாக சாப்பிட்ருக்காரு. அவர் குழந்தைக்கு மே க சளி, அவங்க வீட்டில் சளி வந்தால் கூட இதை தான் அவர் சாப்பிட்ருக்காங்க. சளிக்கு சூப்பராக கேட்குது சார், காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு சளி தும்மல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது அதிகமாக கேட்குது. எனக்கே சிறு சிறு சளி தொந்தரவுகள்லாம் அப்பப்போ வரும், அதுக்கும் இது நல்ல யூஸ்ஃபுல்லாக கேட்குது. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது இந்த மெடிசன். நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். அதாவது ஒன்றரை வயசில் குழந்தையிலேருந்து ஒம்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் கூடிய எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. எல்லா காலகட்டங்களையும் சாப்பிட்லாம். இந்த மருந்துக்கு பக்க விளைவுகளே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மருந்துக்கு பக்க விளைவுகளே கிடையாது. ஒரு சுக்குத்தூள் சாப்பிட்டா உங்கள் உடம்புல என்ன எஃபெக்ட் இருக்கும்? ஒரு ஏலக்காய் தூள் சாப்பிட்டா உங்கள் உடம்புல என்ன எஃபெக்ட் இருக்கும்? ஒரு இது திப்பிலி சாப்பிட்டா உங்கள் உடம்புல என்ன எஃபெக்ட் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம சேர்த்து சாப்பிடணும். நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருக்கோம் இல்லைங்களா, சுக்கு மிளகு திப்பிலி இவை யாவும் நோய் தீர்க்கும் மருந்து அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நம்ம சாதாரணமாக மீ வீட்டில் வாங்கி அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது சாதாரணமாக அரைச்சிக்கலாம். ஆனால் பழைய முறைப்படி சுத்திகரிப்பு முறைப்படி ஒரு ஐயா செஞ்சு கொடுக்குறாரு. அந்த ஐயாவுக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மெடிசனை கொடுத்து நிறைய மாற்றங்கள் கிடச்சிருக்குது. இது ஆன்லைன் வகுப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சில பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போ பப்ளிக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா அதனோட எஃபெக்ட் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து ஒன் மந்த் பேக்கேஜாக தான் கொடுப்போம். அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, காலையில் சாப்பிட்ட உடனே சாப்பிட்றது, நைட்டு சாப்பிட்ட உடனே இதை சாப்பிட்றது, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு வேளைக்கு மட்டும்தான் இதை சாப்பிட்ணும். டோட்டலாக தேர்ட்டி டேஸ்க்கு கிடைக்கும். முப்பது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது பொட்டணங்கள் இருக்கும். அந்த அறுபது பொட்டணங்கள் நம்ம இது பண்ணிக்கலாம். வாங்கி நம்ம சேஃப்டி கூட நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருது, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா டக்குன்னு உடச்சி இதை நம்ம வந்து போட்டுக்கலாம், வாயில் யூ பயன்படுத்திக்கலாம். எதுனாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மருந்தோடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் ரூபா வரும். ஒன் மந்த்துக்கு உண்டான பேக் அவ்வளோதான். எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி ஒரு மருந்தை கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுக்குறோம். அதிகமாகலாம் இதுக்கு ஒன்றும் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற மற்ற மருந்துகளை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் குறைவாக தான் இருக்கும். எங்கிட்ட கிடைக்கக்கூடிய அடுத்து நானே சொந்தமாக மெடிசன் பண்ண போகிறேன். அதுவுமே வந்து ரீசனபிள் ரேட்டில் தான் கொடுப்பேனே ஒழிய அதிகமான விலையில நான் கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன். இது உங்களுக்கு போதுமான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், டிஸ்பிளேல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். அவர் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாரு. நீங்கள் அதில் வந்து நீங்கள் கூகுள் பேலையோ இல்லை ஃபோன்பேலையோ இல்லை அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுலேருந்து பத்து நாளுக்குள்ளே இந்த மெடிசன் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.